வணக்கம். மகர ராசி நேயர்களுக்கு சித்திரை மாத ராசி பலன்கள் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமையில் மகர ராசிக்கு திங்கட்கிழமை என்று சொல்கின்ற பொழுது ஏழாம் இடத்ததிபதி சந்திர பகவான் மகர ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருந்தும், அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு நாலாம் இடத்தில் இருந்து ஒன்று கொண்டு பார்வை பெற்று சூரியன் சந்திரன் என்று சொல்லக்கூடிய தாய் தகப்பன் பார்வை பெற்று இந்த சித்திரை மாதம் என்பது பிறக்கின்றது. இந்த பார்வையிலேயே இந்த சித்திரை மாதம் என்பது இந்த சித்திரை சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பாக விமர்சனமாக கொண்டாடக்கூடிய, அதுவும் வெகு விமர்சையாக கொண்டாடக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமி என்பது மாதத்தில் கடைசியில் இருபத்தி ஒன்பதாம் தேதி என்பது சித்ரா பௌர்ணமி நடைபெற இருக்கின்றது. இந்த சித்ரா பௌர்ணமியிலே அன்பான நேயர்கள் பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த சித்திரையிலேயே சித்திரை மாதம் என்பது பரிபூர்ணமாக உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. அந்த வகையிலேயே உங்களுக்கு கொடுக்கின்ற பலன்கள் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்ததிபதி இரண்டாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் பலமாக இருக்கின்றது. தனவாக்கு குடும்பஸ்தானம் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. இரண்டாம் இடத்திலே இதனால் வரையில் ராசிநாதன் இருந்து அவஸ்தைகள், தடை தாமதங்கள் கணவன் மனைவிகளுக்குள்ளே கூட்டாளி தொழில்களிலே இருக்கின்ற நேர்களுக்கும் ஏமாற்றத்தை சந்தித்துக் கொண்டிருந்த நிலைகள் மாறப்போகின்றது. அது மட்டுமல்ல, மூன்றாம் இடத்திலே அஷ்டமாதிபதி நல்லதொரு மாற்றத்தை கொடுத்தாலும் கூட அவர் தற்பொழுது நாலாம் இடத்தில் இருந்து உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்க்கின்ற போது தொழில் வேலைகளிலே மாற்றத்தை கொடுக்கப் போகின்றது. உச்சம் பெறுகின்றார் அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு மகர ராசிக்கு நாலாம் இடத்திலே உச்சம் பெற்றும் ஏழாம் இடத்ததிபதி ஒன்று கொண்டு பார்வை பெற்றும் இந்த மாதம் என்பது பிறங்கின்றது மட்டுமல்ல, அற்புதமான நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது இந்த மாதங்களிலே இருக்கின்றது. மகரத்தை பொறுத்தவரையில் ராசிநாதன் பலம் பெற்று இருக்கிறார். அவர் மூணாம் இடத்திலே மறைந்தாலும் கூட புதன், சுக்கிரன், சனி, ராகு என்று சொல்லக்கூடிய நான்கு கிரகங்களின் சேர்க்கையில் இருந்து ஒன்பதாவது இடத்தை பார்க்கின்றது. மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவங்கள் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் ஜெயம் ஜெயம் பெறுகின்றது. மூன்றாம் இடம் வீரியஸ்தானம், ஜெயம் ஸ்தானம் என்று சொல்லக்கூடியது. சிறுதூர பயணங்களை குறிக்கக்கூடியது. கடல் கடந்து செல்லக்கூடியதற்கும் தொழில் வேலைகளுக்காக செல்லக்கூடிய நேர்களுக்கும் கண்டிப்பாக சித்திரையிலே அற்புதமான சித்திரை மாதம் என்பது தமிழ் வருடப்பிறப்பாக பிறக்கின்ற இந்த மாதங்களிலே உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கப் போகின்றது. இரண்டாம் இடத்ததிபதி இரண்டாம் இடத்திலே இருந்தது என்பது பாதசனியாக இருந்து கொண்டிருந்தது. முயற்சி சாணத்திலே சென்று ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது தொழில் வேலைகளிலே ஒரு சில மாற்றத்தையும் உயர்வுகளையும் கொடுக்கின்றது. ஆரோக்கியத்தில் நல்லதொரு மாற்றம். உங்களுடைய நாலு மகர ராசிக்கு ஐந்து பத்து கூடியவர் யோகத்தை கொடுக்கிறவர் வக்கர நிவர்த்தி அடைந்து அவருடைய பார்வையும் மகர ராசிக்கு ஒன்பதாவது இடத்தை பார்க்கின்றது. சுக்கிரன், புதன், சனி, ராகு என்று சொல்லக்கூடிய புதனும் சுக்கிரனும் வக்ர நிவர்த்தி அடைந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது தகப்பனார்களால் உதவிகளும் உங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்லதொரு மாற்றத்தையும் வெளிநாடு வெளியூர் தொழில் வேலைகளுக்கு செல்லக்கூடியவர்களுக்கும் சுறுசுறுப்பு வேக விவேகம் நிறைந்த ஒரு மாதம் என்பது சித்திரை என்பது உங்களுக்கு பிறக்க இருக்கின்ற மாதமாக மகர ராசிக்கு இருக்கின்றது. நாலாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் மகர ராசிக்கு பதினோராம் இடத்ததிபதி. வீடு வாகனம் சொத்து சுகங்களிலே சற்று கவனமாக இருக்கக்கூடியது. ஏழாம் இடத்திலே நீச்சம் பெற்று உங்களுடைய ராசியை பார்க்கின்றது என்பது கணவன் மனைவிகள் ஒருவருக்கொருவர் கூட்டு தொழில்களிலே இருக்கின்ற நேர்களுக்கும் சற்று சறுக்கல் வந்து போகின்ற ஒரு அமைப்பாகவும் உங்களுக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடியது நீர் ராசியாக இருக்கின்ற காரணத்தினாலே நீர்நிலை சம்பந்த இடங்களிலே செல்கின்றவர்களுக்கும் குளம் ஏரிகளிலே பயணிக்கிற நேர்களும் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் இங்கே. ஏழாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு மாராகாதிபதியாகவும் பத்தாம் இடத்திலே இருந்து நாலாம் இடத்தை சூரியனும் சந்திரனும் பார்த்து இந்த மாதம் பிறக்கின்றது என்பது தாய் தகப்பனின் அன்பு ஆதரவு கிடைக்கின்றது என்று சொல்லலாம். அந்த வகையிலே ஐந்தாம் இடத்ததிபதி மூன்றாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறது. பத்து குடையவர் ஐந்து பத்து குடையவர் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் என்று சொல்லக்கூடியது மட்டுமல்ல, புதன் பகவானும் சனி பகவானும் இருக்கின்றார். இங்கே மூன்று கிரகங்களின் சேர்க்கை உங்களுடைய முயற்சி சாணத்தில் இருந்து ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடியது சிறிது ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடியது பாக்கியஸ்தானம், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை, கௌரவங்கள் கூடக்கூடியது. நீங்கள் நினைக்கின்றதும் நடக்கின்றதும் மூன்றாம் இடத்ததிபதியும் அங்கே பலமாக ஐந்தாம் இடத்திலே இருக்கின்றதும் ஐந்தாம் இடமும் மூன்றாம் இடம் பரிவர்த்தனை யோகம் என்பது இந்த சித்திரை மாதம் முழுக்க இருக்கின்றது. சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு மூணு பன்னிரெண்டு கூடிய மூணு பன்னிரெண்டு கூடிய குரு பகவானும் உங்களுடைய ஆறாம் இடத்துக்கு செல்லப் போகின்ற குரு பயிற்சி என்பது சித்திரை முப்பத்தி ஓராம் தேதியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர இருக்கின்றார். ஆறுக்குடையவரும் ஒன்பதாம் இடத்ததிபதி புதன் பகவானும் சித்திரை இருபத்தி மூணாம் தேதி அன்று உங்களுக்கு நாலாம் இடத்துக்கு செல்லப் போகின்றது. அப்போது அஷ்டமாதிபதியும் நாலாம் அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் புதன் பகவானும் ஆறு ஒன்பது கூடியவரும் சேர்ந்து பத்தாம் இடத்தை பார்க்கின்றது. பத்தாம் இடம் என்பது தொழில் வேலைகளை பற்றி குறிக்கக்கூடியது. தொழில்களிலே ஒரு சில மாற்றங்களையும் கொடுக்கின்றது. தொழில் மாற்றத்திற்காக செல்லக்கூடியவர்களுக்கும் உங்களுடைய வீடு வாகனம் வண்டிகளுக்காக செல்லக்கூடியவர்களுக்கும் வீடு வாகனங்களிலே தொழில்களிலே ஒரு சில மாற்றங்களும் இங்கே நடைபெறுகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. சற்று அஷ்டமாதிபதி நாலாம் இடத்திலிருந்து பதினோரா பத்தாம் இடத்தை பார்க்கின்ற பொழுதும் தொழில் வேலைகளிலே இருக்கின்றவர்கள் ஒரு தடவைக்கு இரு தடவை பல தடவை சிந்தித்து செயல்பட வேண்டும். சூரியனும் புதனும் நல்லதொரு புத்தியும் யோகங்களும் இருந்தாலும் கூட மகர ராசிக்கு நாலாம் இடம் என்று சொல்லக்கூடியது ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு நெருப்பு ராசியிலே அஷ்டமாதிபதி நெருப்பு கிரகமாக இருக்கின்றவர்களும் சற்று கவனமாகவும் செல்லக்கூடிய ஒரு மாதம். நெருப்பு சம்பந்தப்பட்ட காயங்கள் தீக்காயங்கள் இல்லாமலும் தீக்காயங்களில் இருந்து தப்பிப்பதற்கும் ஒரு முன் யோசனையாக சோதிடம் என்பது நடந்து கொண்டிருக்கிறது. சோதிடத்திலே முன்னெச்சரிக்கையாக சொல்லப்படுகின்ற இந்த பலன்களிலே நேர்களாகிய நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, நெருப்பு சம்பந்தப்பட்ட இடங்களிலே, நீர் சம்பந்தப்பட்ட இடங்களிலே கவனமாக செல்லக்கூடிய ஒரு மாதம் என்பது மகர ராசிக்கு. ஏழாம் இடத்ததிபதியாகவும் இருந்தாலும் கூட அவர் மாரகாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு பத்தாம் இடத்திலிருந்தும் எட்டுக்குடையவர் நாலாம் இடத்திலே ஒன்றுக்கொன்று தொடர்பு விடுகிறது என்பது மகர ராசியை பொறுத்தவரையில் இந்த சித்திர மாதங்களிலே நல்லதொரு பலன்கள் யோகங்கள் கிடைத்தாலும் கூட மூன்றாம் இடத்திலே ஆறு ஒன்பது பாக்கியாதிபதி சுக்கிர பகவான், ஐந்து பத்துக்குடையவர் சனி பகவான், ராசி நாதன் என்று சொல்லக்கூடியவர் ராகு பகவானுடன் கிரக சேர்க்கையில் இருந்து உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு சில தகப்பனார்கள் வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடியவர்களும் ஏமாற்றம் தடைகளும் இருந்தாலும் சற்று கவனமாக செல்லக்கூடிய ஒரு மாதம் சித்திரை மாதமாக இருக்கின்றது. நாலாம் இடத்திலே நெருப்பு கிரகம் இருக்கின்றதும் நெருப்பு ராசியாக இருக்கின்றதும் நெருப்பு ராசி அதிபதி நீச்சமாக இருந்து ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கின்றது என்பதும், ஏழாம் இடம் என்பது கூட்டு தொழில், கணவன் மனைவி, கூட்டாளி, நண்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கின்றது இந்த மாதங்கள். மகர ராசியை பொறுத்தவரையில் இது ஒரு சரராசி. சரராசி அதிபதி என்று சொல்லக்கூடியவரும் உபயராசியிலிருந்து நீர் ராசியிலே இருக்கின்றதும், நீர்ராசியிலிருந்து அவர் நிலராசியை பார்வை செய்கின்றது என்பது நிலபுலன்கள் வாங்குகின்றதற்கும் எடுத்த காரியங்கள் ஜெயம் பெறுகின்றதற்கும் முயற்சி சாணாதிபதி திரிகோணத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே அனைத்து காரியங்களிலும் ஜெயம் வெற்றி வீரியம் சிறப்பாக பெறுகிறது என்றாலும் கூட ஏழாம் இடம் கணவன் மனைவி கூட்டாளி தொழில்களிலே இருக்கின்றவர்கள் கொஞ்சம் கவனமாக செல்லக்கூடிய ஒரு மாதம் என்பது இந்த சித்திரையாக இருக்கின்றது. நெருப்பு ராசி சித்ரா பௌர்ணமி என்பதும் பிறக்க இருக்கின்ற மாதம் கடைசியில் இருந்தாலும் கூட இந்த மாதத்தில் வெயில் அதிகமாக வெப்பத்தை பார்க்கக்கூடிய ஒரு மாதம் என்பது சித்திரை. சித்திரை மாதத்திலே நெருப்பு கிரகம் என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு நாலாம் இடத்திலே சுகஸ்தானத்திலே உச்சம் பெற்று இந்த மாதம் என்பது பரிபூர்ணமாக பிறக்கின்ற காரணத்தினாலேயும் சூரியனுக்கு சூரியன் இந்த உச்சம் பெறுகின்ற அசுவினி நட்சத்திர அதிபதி என்று சொல்லக்கூடியவர் ஒன்பதாம் இடத்தில் இருக்கின்றதுனாலேயும் ஆரோக்கியத்தில் ஒரு சில மருத்துவ செலவுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. ஒன்பதாம் இடத்தை ஆறாம் இடத்ததிபதி ருணரோட சத்ருசனாதிபதி புதன் பகவான் மட்டுமல்லாதது ஐந்து பத்துக்குடைய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடியவரும் பார்க்கின்ற காரணத்தினாலே பெரிய ஒரு பிரச்சனைகள் இல்லை. சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து மறைகின்ற ஒரு அமைப்புகளிலே இருக்கின்றது. நவக்கிரகங்களின் சஞ்சாரங்கள் சித்திரை மாதங்களிலே நல்லதொரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகின்ற ஒரு மாதம். சுகஸ்தானத்திலே ஒரு சில பாதிப்புகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. வீடு வாகனம் வண்டிகளிலே மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுத்தாலும் கூட கவனத்தையும் நிதானத்தையும் பின்பற்றக்கூடிய ஒரு மாதமாக வாகனங்களிலே செல்கின்றவர்கள் ஒரு தடவைக்கு பல தடவை வாகனங்களை பரிசோதனை செய்து செய்ய வேண்டியது. நெருப்பு ராசி என்று சொல்லக்கூடிய ஒரு அஷ்டமாதிபதி மகர ராசிக்கு நாலாம் இடத்திலிருந்து அவர் பார்க்கின்ற பார்வை என்பது பத்தாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது தொழில் வேலைகளிலே வாகனங்களில் செல்லக்கூடியவர்களாகவும் கணவன் மனைவிகளாக இருந்தாலும் அவர்களும் நீர்நிலை சம்பந்தப்பட்ட இடங்களிலே செல்கின்றவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு மூணு பன்னிரெண்டு கூடிய விரையாதிபதி ஐந்தாம் இடத்தில் இருந்து அவர் பார்க்கின்ற பார்வை என்று சொல்கின்ற பொழுது உங்களுக்கு மகர ராசிக்கு பதினோராம் இடத்தை பார்க்கின்றது. எதுவாக இருந்தாலும் நடப்பை பூரா சுபபலனாக இருக்கப் போகின்றது. சுப விரயங்கள், விரய செலவுகள் அனைத்தும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. நெருப்பு நெருப்பு சம்பந்தப்பட்ட குளங்கள், ஏரிகளிலே செல்லக்கூடியவர்கள், நேர்கள், குழந்தைகள் அனைத்தும் சற்று கவனமாக பின்பற்றக்கூடிய ஒரு மாதமாகவும், நாலாம் இடம் சுகஸ்தானத்திலே நெருப்பு ராசி உச்சம் பெறுகின்றது என்பது வீடு, வாகனம், வண்டிகளிலே சற்று கவனமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும், நெருப்பு சம்பந்தப்பட்ட தீ காயங்கள், சமைக்கின்ற நேர்களும் கிச்சன் சம்பந்தப்பட்ட கேட்டரிங் சர்வீஸ்களிலே இருக்கின்ற நேர்களும் இந்த மாதங்களிலே சற்று மகர ராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் கவனமாக செல்லக்கூடிய ஒரு மாதம். நெருப்பு கிரகம் அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் அவர் எங்கே இருந்து நாலாம் இடத்தில் இருந்து பார்வை என்பது பத்தாம் இடத்தை பார்க்கின்ற பொழுதும் தொழில் வேலைகளிலே இருக்கின்ற நேர்களும் சற்று கவனமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாதது வாகனங்களிலே சரியாக டீசல் சம்பந்தப்பட்ட ஆயில் சம்பந்தப்பட்ட உபகரணங்கள் சரியாக நிரப்பாததும் ஒரு தடவைக்கு பல தடவை பரிசோதனை செய்து செல்ல வேண்டிய ஒரு மாதமாக இந்த மாதம் என்பது இருக்கின்றது. மகர ராசிக்கு அஷ்டமாதிபதி ஆயில் ஸ்தானாதிபதியாகவும் இருக்கிற தகப்பன் காரகனாகவும் இருந்தாலும் அவர் நாலாம் இடத்திலே உச்சம் பெற்று ஒரு சில நஷ்ட செலவுகளையும் கொடுப்பார். அந்த வகையிலே சற்று கவனத்தையும் நிதானத்தையும் பின்பற்றினால் கண்டிப்பாக சித்திரையிலே பல தரப்பட்ட யோகங்கள். முயற்சி சாணாதிபதி விரையாதிபதி உங்களுக்கு குரு பகவான் அவர் ஐந்தாவது இடத்திலே பலம் பெற்று அவர் பார்க்கின்ற பார்வை லாபசானத்தை பார்க்கின்ற காரணத்தினாலே ஆசை அபிலாசைகள் பூர்த்தி செய்யக்கூடியது, கடல் கடந்து செல்லக்கூடியதற்கு, ஆன்மீக ஸ்தலங்களுக்கு செல்கின்றதற்கும் நல்லதொரு மாற்றங்களையும் கொடுக்கின்றது. குரு பகவானும் கேதுவை பார்க்கின்றது, சனி பகவானும் கேதுவை பார்க்கின்றதுனாலே ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருகின்றதற்கும் சுற்றி வருகின்றதற்கும் திருவண்ணாமலை திருவண்ணாமலை சென்று வருகின்றவர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தை, முருகனின் தரிசனம் பெறுகின்ற நேர்களுக்கும் அற்புதமான பலன்களையும் இந்த ப சித்ரா பௌர்ணமி என்பது சித்திரை இருபத்தி ஒன்பதாம் தேதி மாத கடைசியில் சித்ரா பௌர்ணமி என்பது நடக்க இருக்கின்ற நாட்களிலே அன்பான நேர்கள் கலந்து கொள்கின்றவர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தையும் அதிலே கலந்து கொண்டு ஆராதனை செய்து முருகனின் அருள் பெற்று வர வேண்டும் என்பது என்னுடைய ஆசையாகவும் இருக்கின்றது. அன்பான நேர்களுக்கு சித்திரை மாதங்களிலே மகர ராசி நேர்களுக்கு நல்லதொரு மாற்றங்களும் முயற்சிக்கின்றது. காரியங்கள் அனைத்தும் சகோதர சகோதரிகள் நாலாம் இடம் வீடு வாகனம் சொத்து சுகங்கள் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியம் குழந்தை இல்லாதவர்களுக்கும் பதினோராம் இடத்திலே குரு பகவான் ஐந்தாவது இடத்திலே திரிகோணத்திலே பலம் பெற்று ஆசை அபிலாசையை நிவர்த்தி செய்கின்ற ஒரு அமைப்புகளிலே இருக்கின்ற காரணத்தினாலே சித்திரை மாதங்களிலே பலதரப்பட்ட நல்லதொரு மாற்றங்களை இந்த மாதம் என்பது கொடுக்கின்ற ஒரு மாதமாக குருவின் அனுக்கிரகமும் தேவகுருவும் அசுரகுருவும் உங்களுக்கு மூன்றாம் இடமும் ஐந்தாம் இடமும் பரிவர்த்தனை என்பது அற்புதமான சிறுதூர பயணங்களிலே வெற்றிகளையும் உயர்வுகளையும் கொடுக்கின்றது. மட்டுமல்லாது குழந்தைகளிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. மகர ராசியை பொறுத்தவரையில் சித்திரை மாதம் என்பது இந்த சித்திரை சித்திரை திருவிழாவில் மாத கடைசியில் தரிசிப்பவர்களுக்கும் முருகனின் அருள் பெறுகின்றவர்களுக்கும் திருவண்ணாமலை சென்று வருகின்றவர்களுக்கும் இந்த சித்திர மாதங்களிலே பலதரப்பட்ட நல்லதொரு யோகங்களை தொழில் வேலைகளிலேயும் அனைத்து நிலைகளிலே இருக்கின்ற நேர்களுக்கும் நவகிரக நாயகர்கள் கொட்டி கொடுக்கின்ற ஒரு மாதமாக பிறக்கப் போகின்றது. அதுவும் திங்கட்கிழமை ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய களத்திர ஸ்தானாதிபதி தாய் காரகன் என்று சொல்லக்கூடியவரும் களத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய ஐந்து பத்துக்குடைய யோகத்தை கொடுக்கக்கூடியவரும் புதன் பகவான் சனி பகவான் என்று சொல்லக்கூடியவர் சேர்ந்து உங்களுடைய முயற்சி சாணத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே பலதரப்பட்ட சிறு சிறு தடைகள் வந்தாலும் அனைத்தும் யோகமாக மாறுகின்ற ஒரு அற்புதமான நிலைகளை மகர ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களது மகர ராசி என்பது இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் வேலைகளிலே இருக்கின்றவர்களுக்கும் பெரிய தொழில்களிலே இருக்கின்ற நேர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தையும் துப்பறியும் துறைகளிலே இருக்கின்ற நேர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தையும் அற்புதமான யோக பலன்களை இந்த மாதத்திலே நீங்கள் கண்டடைகின்ற ஒரு சித்திரை என்பது பிறகு பிறக்க இருக்கின்றது நேர்களே. நன்றி. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.